கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா
மீண்டும் நகை எடுக்க போகிறோம்.
கிடையாது, நம்ம எடுத்த நகையை இன்னைக்கு வந்து வாங்க போகிறோம்.
ஆமாம்.
ஆடி பெருக்கு அன்னைக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. 2, 3 வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க.
ம்.
இன்னைக்கு தேதி வந்து 2. அதனால நாளைக்கு நம்ம வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் வந்து நடக்க போகுது. அதனால நாளைக்கு நம்மளால் போக முடியாதுன்றனால இன்றைக்கே நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. என்னங்க, நாளைக்கு விசேஷத்துக்கு வந்து சில திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது.
ஆமாம்.
அதையும் ஒரே இதாக கையோட வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் எங்களோட ட்ராவல் பண்ணி வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து எடுத்திருக்க நகை
எப்படிங்க சார் பில் போட்டுடலாங்களா?
ம், போடுறோம்.
இது எப்படி சார் பேமெண்ட் ஒரு ஃபுல்லாகவே பண்ணிக்கலாம்.
பேமெண்ட் பேமெண்ட் ஃபுல்லாக பேமெண்ட்.
13 பவுனா.
அதெல்லாம் தொடர்றதுக்கு
எனக்கு 13 பவுன் இருந்தாவே போதும், என் லைஃப்ல முடிஞ்சு வச்சு எனக்கு.
கொடுத்துரு கொடுத்துரு, பத்திரமா கொடு.
போட்டோ போட்டோ எடு, போட்டோ எடு. முடிஞ்சா?
நம்ம தான் வச்சு கொடுக்க.
நம்ம அவங்கள்ட்ட வச்சுக்கிறோம், நம்ம வாங்கி வேண்டியது.
வாங்கியாச்சு.
அப்படியே ஓரமாக
வாங்கியாச்சு.
ஓப்பன் பண்ணி காமிச்சிரு. கட்டப்பை கொடுத்து, கட்டப்பை கொடுத்து பின்னாடி போய் கொஞ்சம் பின்னாடி.
எனக்கே பழுத்துருமானே காலையிலக்குள்ள? இன்னும் கொஞ்சம் நல்லா பழுத்துருமா? பழுத்த பழம் தானே? ஆ சரி. இல்லைண்ணே சாமிக்கு வைக்கணும், அதனால தான் கேட்குறோம். வைக்கலாமா? இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா 10 ஆயிடுச்சு.
10 ஆயிடுச்சு.
மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்தோம். அதனால தான் நாங்கள் வரும்போது எங்களால் வீடியோ எடுக்க முடியல. கருவாவோட சட்டையை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நாங்கள் நனைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இவருக்கு பின்னாடி இப்படியே நொழிஞ்சுக்கிட்டேன், அதனால எனக்கு தெரியல, மண்டை மட்டும்தான் நனைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம அங்கே போயிட்டு செயின் வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த செயினை வந்து பார்த்துருப்பீங்க. எதுக்கு நான் ஒயாம காமிக்கிறேன்னா, இன்னைக்கு நைட்டு நாளைக்கு நைட்டு அவ்வளோதான், 2 நாள் தான் நம்ம வீட்டில் இருக்குன்னு. எத்தனை வருஷம் கழிச்சு நம்ம
அதுக்கப்புறம் சேஃப்டியாக இருக்க வேண்டிய இடத்துக்கு போயிடும்.
போயிடும். அது அதுக்கான இடத்துக்கு அது எங்க இருக்கணும்னு அது ஆசைப்பட்டுச்சோ அங்க போயிடும்.
ம். அது அதாவது நினைக்க முடியல, நம்ம எங்க இருந்து நம்மளுக்கு எங்க இருக்க தகுதியோ அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அது மாதிரிதான் அதுவும்.
எந்தெந்த அதுக்கான இடத்துல அது போய் சேர்ந்துரும். அதனால நம்மளால நம்மளே நினைச்சாலும் அது காமிக்க முடியாது. அதனால நாங்க எடுத்த மாடலை நீங்க வந்து பாருங்க. ஆனா உண்மையிலே பேக்கிங்லாம் சூப்பரா பண்ணி கொடுத்துருந்தாங்க. எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 2 பர்ஸு, அதுக்கு அடுத்தது என்னங்க, பேக்கிங்லாம் உண்மையிலே சூப்பரா அழகா பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதுலதான் செயின் வந்து இருக்கு. ரெண்டு பர்ஸு, சின்ன பர்ஸ் ஒன்று, பெரிய பர்ஸ் ஒன்று. ஏன்னா நம்ம பொதுவாக நகை கடைக்கெல்லாம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் ஒரு அல்ப ஆசை என்ன அப்படின்னா மணி பர்ஸ் கொஞ்சம் ஒன்று எச்சா கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த மணி பர்ஸ்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி மஞ்சப்பை வந்து எச்சா கேட்பாங்க. நான்லாம் நகை கடைக்கெல்லாம் எங்கள் அம்மா சின்ன வயசுல எங்களை கூட்டிட்டு போகும்போது இந்த கொலுசு இந்த மாதிரிலாம் எடுக்க கூட்டிட்டு போவாங்க. அப்போல்லாம் மஞ்சப்பை ஒன்று கொடுங்கண்ணே அப்படிம்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி மணி பர்ஸ்லாம் ஒன்று கொடுங்க அப்படிம்பாங்க. எங்கள் அம்மாலாம் இந்த முடிக்கு இந்த பர்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதான் நம்மளாம் பெருமானம், அதனால ஹேண்ட்பேக்கு லொட்டு லொசுக்குன்னு அந்த மாதிரி. அதுக்கடுத்து
ஜீசஸ் ஒன்று,
ஜீசஸ் ஒண்ணு. அந்த அண்ணே அம்மா ஜீசஸ் வைக்கிறேம்மா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அண்ணே ஜீசஸ் தான் இருக்கானே அப்படின்னு கேட்டேன். அம்மா இருக்குமா வச்சிருக்கேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அண்ணன் கூட வைக்கிறதுல எங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஜீசஸும் சாமியும் வச்சிருந்தாங்க. எங்களுக்கு எல்லா சாமியும் ஒண்ணுதானே. அது மாதிரி இதுல வந்து தாலி கயிறு, இதுல வந்து தாலி கயிறு வந்து வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் பூவு, பூ, அதுக்கப்புறம் குங்குமம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
குங்குமம் இல்லை, சந்தனம் மட்டும் தான் இருந்துச்சு.
சந்தனம் மட்டும்தானா
சந்தனம் இல்லை, தாலிக்கீரை மட்டும் வச்சாங்க.
இதுக்குள்ள?
உள்ளே இருக்க எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா மஞ்சள் இருக்குங்க, வெறுங்கயிறா கொடுக்க மாட்டாங்க. இதுல வந்து மஞ்சள், அதுக்கப்புறம் தாலி வச்சு கொடுத்துருக்காங்க, பூ வச்சு கொடுத்தாங்க, சாமி போட்டோ வச்சு கொடுத்தாங்க, ஒரு பேக்.
ட்ராவல் பேகு
ஆமாங்க, நானும் இன்ன வரைக்கும் இதை பார்க்கல.
சின்ன.
இந்த டிராவல் பேகு. நேரம் தாமதம், நேரம் இல்லாத காரணத்தினால நாங்க விளாக டக்குனே முடிக்கணும்.
ஆமாம், ஆ
ஏன்னா தம்பியை சாயந்தரம் விட்டுட்டு போனது. தம்பியை காலையில போனான் எங்க மாமியார் வீட்டுக்கு, சாயந்தரம் தான் வந்தான். வந்த உடனே நம்ம வந்து இந்த மாதிரி கிளம்பணும் அப்படின்னு சொன்னால கொண்டு போய் அங்கே விட்டுட்டு போயிட்டோம். ஏன்னா மழை வரும் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டோம். நம்மளோட நெக்லஸ் ஆனா உண்மையிலே சூப்பரா இருக்குங்க, ஒர்த்துங்க.
கடைசியாக பார்க்குறவங்களாம் பார்த்துக்கங்கப்பா, இப்போ மூடிடுவாங்க.
இதுதான் நம்மளோட 2 பவுன். மொத்தம் எனக்கு இதோட சேர்த்து 5 பவுன். இதுதான் அவங்க ஆஃபர்ல வாங்கின 200 மில்லி,
ஆமாம், 2 கோல்டு காயின், 100 கிராம், 100 மில்லி, சாரி 100 மில்லியா 100 கிராம், 100 மில்லி தெரில, ஆனால் உங்களுக்கு தெரியுதானு தெரில.
100 மில்லி தான்,
அதுதான் அதே மாதிரி இன்னொரு காயின்,
ரெண்டும் சேர்த்து 200.
இது ரெண்டும் சேர்த்து வந்து 200 மில்லி.
இந்த ஆஃபருக்காக தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து வாங்கிட்டு வந்தோம். இல்லைன்னா நம்ம நகை எடுத்த அன்னைக்கே வந்து வாங்கி வந்திருக்கலாம். ஆனா
அன்னைக்கு எடுத்துருந்துக்க முடியாது.
ஆடி பெருக்கு அன்னைக்கு தான் கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லை இல்லை, கொடுத்துருப்பாங்க, ஆனால் இந்த கோல்டு காயின் வந்திருக்காது.
அதுதான் சொல்றேன், இந்த ஆஃபருக்காக தான் நம்ம இன்னைக்கு வாங்கணும்னு சொல்றேன்.
அதான் இல்லை, அன்றைக்கே நினச்சிருந்தாலும் எடுத்து வந்துக்க முடியாது. ஏன் சர்வே ப்ராப்ளம் வந்துச்சு அக்கௌண்ட்டு.
ஆமா, அது வேற. இந்த செயின் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது 2 பவுன் மாதிரியே தெரியாது, வெயிட்டாகவும் இருக்கு, உறுதியாகவும் இருக்க மாதிரி இருக்கு. எங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சு. அதனால என்னமே நான் ஓல்டு மாடல் எடுத்திருக்கீங்கன்னு நீங்க வந்து நினைக்கலாம். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ல, என்னன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, சிஸ்டர் நீங்க போட்டு பார்த்துருக்கீங்களா, அது சூப்பரா இருக்கு சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அது காத்தடிச்சானே பறக்குது. அதெல்லாம் நம்மளுக்குலாம் பொறுமையா பார்த்துக்க தெரியாது, நம்மளுக்கு சூதானமும் பத்தாது. அதனால எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த டிசைன் வந்து எங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிச்சு, போனவங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிச்சு. அதனால நம்ம இதை வந்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மாலை கடைக்கு போயிட்டு மாலை வாங்கிட்டு, நான் சொல்லியிருந்தேன்ல விளாக்ல இந்த மாதிரி விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால மாலை வாங்கிட்டு அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் என்னங்க போனோம், துணி எடுத்துட்டு, தம்பிக்கு துணி எடுத்துட்டு மாலை ஃபர்ஸ்ட்டு நகை கடையிலேருந்து மாலை கடைக்கு போயிட்டு மாலை வாங்கிட்டு தம்பிக்கு துணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு மளிகை கடைக்கு வந்துட்டு பொங்க சாமான்லாம் வாங்கிட்டு நாளைக்கு பொங்க வைக்கிறதுக்கு, அப்புறம் அந்த நாளைக்கு விளாக்ல பார்ப்பீங்க என்ன நடக்குதுன்னு, அது சர்ப்ரைஸ் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே மணி வந்து 10 ஆயிடுச்சு. அந்த வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. சாமிக்கான மாலை, வாழைப்பழம் எல்லாமே சாமி அந்த இதில் வந்து வச்சுருக்கோம். நம்ம போய் தம்பியை பார்க்கலாம், நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.